பெண்ணை நிச்சயம் செய்து மாமியாருடன் ஓட்டம் பிடித்த புது மாப்பிள்ளை, 10 லட்சத்தையும் திருடிச் சென்ற ஆன்ட்டி ஹீரோ. உத்தரப்பிரதேச மாநிலம் அலிகார் மாவட்டத்தில் ஒரு வித்தியாசமான காதல் ஜோடி வீட்டை விட்டு ஓட்டம் பிடித்திருக்கிறது. ஷிவானி என்ற மணப்பெண்ணுக்கும் ராகுல் என்பவருக்கும் ஏப்ரல் 16ஆம் தேதி திருமணம் செய்வதாக நிச்சயிக்கப்பட்டு திருமணத்திற்கான வேலைகள் வெகு மும்முரமாக நடந்து கொண்டிருந்தது. ஷிவானியின் அப்பா ஜிதேந்திரகுமார் பெங்களூருவில் வேலை செய்து வந்ததால் திருமண ஏற்பாடுகளை சிவானியின் தாயார் பார்த்து கொண்டிருந்தார். திருமணம் நிச்சயமானதற்கு பின்பு ராகுல் ஷிவானியின் வீட்டிற்கு அடிக்கடி வருவதும் போனில் பேசுவதுமாக இருந்திருக்கிறார். இந்த வேளையில்தான் ஒருபடி மேலே சென்று ஷிவானியின் தாயாருக்கு மணமகன் ராகுல் ஒரு செல்போனை பரிசாக கொடுத்திருக்கிறார். ஏதோ வரப்போகும் மனைவியின் அம்மா மீது மிகுந்த மரியாதை என்று குடும்பத்தில் உள்ள யாரும் இதை பற்றி பெரிதாக கண்டு கொள்ளவில்லை. ஆனால் ஷிவானியுடன் சில நிமிடங்கள் மட்டுமே பேசும் ராகுல் தன் வருங்கால மாமியாருடன் 20 மணி நேரத்தில் இருந்து 22 மணி நேரம் வரை பேசியிருக்கிறார்கள். அப்பொழுது கூட வீட்டில் உள்ள யாருக்கும் சந்தேகம் ஏற்படவில்லை. பெங்களூருவில் வேலை செய்து கொண்டிருந்த ஷிவானியின் தந்தை ஜிதேந்தர் 7 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகைகளையும் ரூபாய் 3 லட்சம் ரொக்க பணத்தையும் வீட்டிற்கு எடுத்து வந்திருக்கிறார். அதுவரை செல்போனிலேயே பேசிக் கொண்டிருந்த ராகுலும் ஷிவானியின் அம்மாவும் பிளான் செய்து திருமணத்திற்கு 4 நாள் முன்னர் வீட்டை விட்டு ஓடி போயிருக்கின்றனர். முதலில் வீட்டில் இருந்த நகை பணத்தை காணவில்லை என்று நினைத்த ஜிதேந்தர் மற்றும் ஷிவானிக்கு தன் அம்மாவும் ராகுலும் ஒரு சேர காணாமல் போயிருப்பது சந்தேகத்தை அதிகரித்து இருக்கிறது. காணாமல் போன இருவரும் நகை மற்றும் பணத்தையும் எடுத்து சென்றிருக்கின்றனர். அதுநாள் வரை தொடர்ந்து ராகுலுக்கும் தன் மனைவிக்கும் தொடர்ந்து தொடர்பு கொண்டே இருந்திருக்கிறார் ஜிதேந்தர். அதுவரை தன் நண்பர்களுடன் வேலை விஷயமாக வெளியூர் சென்று இருக்கிறேன் என்று கூறிய ராகுல் ஒரு கட்டத்திற்கு பிறகு தான் தான் உங்கள் மனைவியுடன் வீட்டை விட்டு வெளியேறி இருக்கிறேன் என்றும் கூறியிருக்கிறார். அது மட்டுமன்றி அவர்கள் இருவரும் ஒன்றாக இருக்கும் போட்டோக்களையும் அனுப்பி அதிர வைத்திருக்கிறான். மேலும் 20 வருடங்களாக நீ உன் மனைவியை கஷ்டப்படுத்தியது போதும், இனி அவளை நான் பார்த்துக் கொள்கிறேன், அவளை விட்டுவிடு என்றும் கூறியிருக்கிறான். இதை கேட்டு அதிர்ந்து போயிருக்கின்றனர் ஷிவானியும் ஜிதேந்திரனும். துக்கம் தாங்காமல் ஷிவானியும் தற்கொலைக்கு முயன்று பின் உறவினர்களால் காப்பாற்றப்பட்டிருக்கிறார். தன் மனைவியை இழந்து தற்பொழுது மகளையும் இழந்துவிடக் கூடாது என்ற நோக்கத்தில் ராகுல் மீதும் தன் மனைவி மீதும் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கிறார் ஜிதேந்தர். அவர்கள் இருவரும் 20 மணி நேரமாக செல்போனில் பேசிக் கொண்டிருக்கும் போதே நாங்கள் சந்தேகப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் விஷயம் எல்லை மீறி போய்விட்டது. தற்பொழுது அவர்கள் எங்கிருந்தாலும் சரி, எங்கள் நகையையும் பணத்தையும் திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்றும், எந்த தாயும் செய்யாததை என் மகளுக்கு அவள் செய்துவிட்டாள், அவளுக்கும் எனக்குமான உறவு இத்துடன் முடிந்துவிட்டது என்று அந்த புகாரில் கூறியிருக்கிறார் ஜிதேந்தர்.
தற்கொலை முயற்சியிலிருந்து மீண்டு வந்த ஷிவானி, என்னை பொறுத்தவரை என் அம்மா இறந்துவிட்டார் என்றும், அவர்கள் இருவரும் உயிரோடு இருந்தாலும் சரி செத்தாலும் சரி, எங்கள் பணத்தையும் நகையையும் மட்டும் அவர்கள் திருப்பிக் கொடுக்க வேண்டும், அதை வாங்காமல் நாங்கள் விடமாட்டோம் என்றும் கூறியிருக்கிறார். இந்த புகாரின் அடிப்படையில் இந்த வித்தியாசமான ஜோடியை காவல்துறை தேடி வருகிறது.